இந்த வீடியோ பார்க்குறதுக்கும் அண்ணாமலையாரோட குடுப்பனை வேணுங்க. நீங்கள் அந்த குடுப்பனை இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க. நான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஃபேமிலியோட திருவண்ணாமலை வந்து பார்க்கறதுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன அங்கே வந்து காட்சிகள்லாம் பார்த்தோம், எத்தனை மணிக்கு கிளம்பணும், அதே மாதிரி நீங்களே வந்து கிரிவலம் சுத்தினா எப்படி இருக்குமோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீலிங்கோட நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் அந்த நீங்கள் வந்து ஒரு கிரிவலம் நீங்கள் அன்னைக்கு போகலன்னா இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே அந்த அண்ணாமலையாரில் கிரிவலம் போகிற மாதிரியே உங்களுக்கு ஃபீலிங் ஆகும் நான் நம்புகிறேன். இன்னைக்கான வீடியோவில் இதாங்க நம்மளுக்கு டாபிக். எவ்வளோ கூட்டம் இருந்தது, எத்தனை மணிக்கு போகணும், எத்தனை மணிக்கு கிளம்பணும், டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா திருவண்ணாமலை தாங்க போயிட்டு இருக்கோம். திருவண்ணாமலையில் ஒரு எங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதலுங்க, கிரிவலம் சுற்றுற மாதிரி. அதனால தான் நாங்கள் வந்து ஃபேமிலியோட கிளம்பி திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கோம். அண்ணாமலையார தரிசனத்தை நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கிடுமாங்க. நம்ம வந்து எவ்வளோ கஷ்டத்தோட போயிட்டு வந்தாலும் அந்த கிரிவலம் சுத்திட்டு வரும்போது நம்ம வந்து நம்ம வாழ்க்கையே புதுசா, அதாவது புதுசா வந்து நம்ம வாழ்க்கை வந்து நம்மளுக்கு மாறிட்டு நல்லா பேரும் புகழமா நல்லா இருப்போமா. நம்ம ஆஃப்டர்நூன் 2 o'clock நம்ம சென்னையிலேருந்து கிளம்பணுங்க. அங்கே திருவண்ணாமலைக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு 5 hours 6 hours ஆயிடுச்சுங்க. அது இல்லாமல் அங்கே கிட்ட நெருங்க நெருங்க டிராஃபிக் வேற அதிகமாக இருந்தது. நீங்கள் கிளம்புறீங்கன்னா உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் நைட் டைமில் ஃபோக்கஸ் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நைட்டில் வந்து நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து திருவண்ணாமலையில் ஈவினிங் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈவினிங் ரீச் ஆகிட்டீங்கன்னா கூட நம்ம வந்து அப்படியே நம்ம கொஞ்சம் இது பண்ணோன்னா இது பண்ணலாம். நாங்கள் போகும்போது பாருங்கள், இப்போ 6:30 ஆயிடுச்சு டைமு. ஏன்னா நம்ம வந்து பொறுமையாக போகிறதுனால ஃபேமிலியோட நம்ம தனியாக போனால் கூட பரவாயில்ல, ஃபேமிலியாக போகிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் நாங்கள் போனோம். அது அந்த அளவுக்கு அர்ஜென்ட்டாலாம் நாங்கள் போகலங்க. திருவண்ணாமலையை பொறுத்தவரையும் நம்ம வந்து அண்ணாமலையை பார்க்கணுன்னா ஒரு டென்ஷன் இல்லாமையும் அதே மாதிரி வந்து பொறுமையாக, இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகணுமே, அவசரமா அவசரம், சீக்கிரம் கிளம்பணும் சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிளம்பக்கூடாதுங்க. இதோ பாருங்களேன், நானே காட்டுறேன். போக போக வியூ எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நினச்சது நினச்ச மாதிரியே நடக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து ஒரு திருப்பம் வரும் தாங்க நான் சொல்லுவேன். சீரியஸாகவே சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பமே நம்ம வந்து திருவண்ணாமலை கிட்ட ரீச் ஆகிட்டோங்க. நீங்களே பாருங்களேன், செம்ம டிராஃபிக்குங்க. அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் பின்னாடி இருந்தே ரொம்ப டிராஃபிக்குங்க. அதனால நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஈவினிங் அங்கே ரீச் ஆகணும்னு நினச்சிங்க, நீங்கள் ஈவினிங் அங்கே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தான் அங்கே நைட்டு ரீச் ஆவீங்க. இல்லைன்னா மிட் நைட்டு ரீச் ஆகிடுவீங்க. நீங்கள் மறுநாள் இருக்கிற ஒர்க்கை கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது. நார்மலாகவே நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால கண்டினியூ பண்ண முடியாது. இப்போ நீங்கள் யாருன்னா வீடியோ பார்த்துருந்தீங்க, நாங்கள் அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு ஆட்டோ பேசிட்டோங்க. இந்த ஆட்டோ பேசிட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து நம்ம திருவண்ணாமலை கோயில் கிட்ட போயிட்டு விடுறதுக்கு ஒரு பர் ஹெட்டுக்கு வந்து 50 rupees கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆட்டோ பேசிக்கிட்டோம். இந்த பாருங்க, ஷேர் ஆட்டோ மாதிரி நம்ம திருவண்ணாமலை வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த பிள்ளையார்கிட்ட இருந்து நீங்கள் சாமி கும்பிட்டு நம்ம திருவண்ணாமலை பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பிச்சோங்க. நீங்கள் வந்து எத்தனை வருஷம் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுவரையும் போனது இல்லை, நம்ம இனிமேல் நான் கண்டிப்பாக போவேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து சின்ன வயசுல போனதுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நம்ம திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம வந்து போடலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து போட்டேன். இதோ பாருங்க, நாங்கள் போயிட்டு வந்தோடனே தான் நம்ம பார்த்தோம். நம்ம போன டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லாமல் நார்மலாகவே அந்த இப்போ பௌர்ணமி அமாவாசை டைம்லலாம் கூட்டமாக தான் இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து இடுக்கு பிள்ளையார் கோயில்னுவாங்கல்ல, அது வந்து இதோ பாருங்களேன். நான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து கிரிவலம் சுத்துற பாதையில வர்றது, நம்ம வந்து வீடியோ வந்து கிளிப் மாற்றி போட்டதுனால ஃபர்ஸ்டா ப்ளே ஆகுது. நீங்க பாத்துக்கோங்களேன். என்ன அது உள்ள போயிட்டு வந்தா நம்மளுக்கு ரொம்ப நல்லதாங்க. இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த பிள்ளையார் கோயில் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. இது வந்து எண்டிங், நம்ம கிரிவலம் கிட்ட முடிக்கிறதுக்கு கொஞ்சம் தூரத்துல தாங்க இங்க இருக்கு. சரி வாங்க, நம்ம கிரிவலத்தை கண்டினியூ பண்ணலாம். இதோ பாருங்க, இந்த வீடியோ நீங்க ப்ளே பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. இதோ பாருங்க, கிரிவலம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பரா இருக்குங்க. சுத்தி சுத்தி பார்த்தா நிறைய கடைங்க, நிறைய இதெல்லாமே அங்க இருக்கும். நீங்க வந்து போனீங்கன்னா டைம் பாஸா இருக்குங்க. வழி எல்லாம் நிறைய கடைங்கங்க. ஒரு இடத்துல கூட கடைங்க இல்லாமலாம் இருக்காது. இப்போ நம்ம சின்ன பசங்கெல்லாம் கூட்டு போறது நல்லா தாங்க இருக்கும். ஆனா நீங்க போகும்போது லக்கேஜஸ் எல்லாம் அதிகமா எடுத்துக்காதீங்க. இப்போ நீங்க நிறைய நிறைய பெரிய பெரிய ஊர்ல இருந்து வரீங்கன்னா அங்க என்ன லக்கேஜஸ் சென்டர் மாதிரி அங்கே இருந்தா அங்க போட்டுருங்க. முக்கியமா வண்டி பார்க்கிங் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வண்டி வந்து கொஞ்சம் முன்னாடியே பார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக்ல நிறைய பேர் வந்து ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு. அதனால ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால தாங்க. இதை பாருங்க, நிறைய ரொம்ப கூட்டங்க. ஆனா அந்த கூட்டமே எங்களுக்கு ஜாலியாக தான் இருந்தது. இதை பாருங்க, பொம்மை கடைங்க. இது வந்து அன்னதானத்துக்கு வந்து லைனு. நீங்க விடிய விடிய அன்னதானம் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இதை பாருங்களேன், நாங்க போற டைம்ல 2-3 ஆசிரமத்துல அன்னதானம் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. நம்ம சாப்பிட்டு போனதுனால நம்ம அன்னதானம் சாப்பிட முடியல. திருவண்ணாமலை பொறுத்தவரையும் இது வந்து ஒரு 14 கிலோமீட்டர் நம்ம வந்து இப்போ அந்த மலையை சுத்தி நம்ம வரணுங்க. அது சுத்தும் போதே இதெல்லாம் கால் மசாஜ், கால் வலிக்காம இருக்கிறதுக்காக அந்த இது பண்றாங்க, அது பண்ணுவாங்க. நிறைய பேர் அதுக்கே பண்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கொஞ்சம் வந்து ஈவினிங் ரீச் ஆயிட்டீங்கன்னா இந்த மாதிரி நைட் டைம்ல ஜாலியாக வாக் பண்ணிட்டே போகலாம். பகலாக இருந்தால் நம்மளுக்கு வெயிலில் சுடும், நம்மளுக்கு தண்ணி தாகம் எடுக்கும், ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால தாங்க நம்ம வந்து திருவண்ணாமலை மொத்தம் வந்து 14 கிலோமீட்டருங்க, சரிங்களா? 14 கிலோமீட்டரை நீங்கள் கிராஸ் பண்ணாதான் நம்ம வந்து அண்ணாமலையாரை பார்க்க முடியும். கிரிவலம் டைம்ல வந்து நீங்க அண்ணாமலையாரை வந்து தரிசனம் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. கிரிவலம் எந்த எந்த டைம்ல போவாங்கன்னா மேக்சிமம் சனிக்கிழமையிலையும் போவாங்க. ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தா இந்த அது அமாவாசையில ரொம்ப பவருங்க. அதுக்கப்புறமா வந்து பௌர்ணமியில ரொம்ப பவர். அது 2 நாளும் ரொம்ப ஸ்பெஷலான நாள் தாங்க நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து இந்த திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு ஒரு நிறைய நிறைய வாட்டி கிரிவலம் வந்து வந்து போறாங்க. கிரிவலத்துல இப்போ வயசானவங்க எல்லாமே கூட இந்த மாதிரி அண்ணாமலையாரை பாக்குறதுக்காக நடக்கிறாங்க. நம்ம போயிட்டு நம்ம போகும்போது விடிஞ்சே விடிஞ்சிருச்சு பாருங்க. அவ்வளோ நாங்கள் லேட் ஆயிடுச்சு. ஃபேமிலியோட போடுறோம்ல, அதனால நாங்கள் கடை கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் போறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக நடந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸில் நீங்கள் நடந்துடலாம். அதாவது நான் வந்து உட்காராம நடந்தீங்கன்னா, இதோ பாருங்க விடிஞ்சே விடிஞ்சிங்க. இதோ பாருங்களேன், நான் கிட்ட போயிட்டு அந்த மலையோட வியூ, அண்ணாமலையாரோட அந்த மலை நம்ம சுத்தி கிரிவலம் சுத்தி வரல, அந்த மலையோட வியூ காட்டுறேன். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதோ பாருங்களேன், சூப்பரா இல்லைங்க? நிறைய பேர் நீங்களும் சாமி கும்பிட்டுங்க. ரொம்ப பவருங்க அந்த மலை. ஏன்னா இப்போ வந்து இந்த கிரிவலம் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல, அங்க இங்க அங்கதாங்க விளக்கு நம்ம இது இப்போ ஏற்றுவாங்க. கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருள் எல்லாமே சேஃப்டியாக வச்சுக்கோங்க. எதனா ஒரு கடையில் இது வச்சுட்டு வரேன் அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த கடைக்காரங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. அது நிறைய பேர் வந்து போகிற இடம், அதனால தாங்க. இந்த பாருங்க, நம்ம வந்து கிட்ட நெருங்கிட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. கால் ரொம்ப வலியா இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்ல வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்தோம்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. இந்த இன்னும் ஒரு ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நிறைய பேர் வந்து இந்த மலை எல்லாமே நிறைய பேர் சாமி கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த மலையில நம்ம கிரிவலம், அந்த சாமி மலை தான் நமக்கு கிரிவலமாக சுற்றிட்டு வரோம். அதனால தாங்க. நீங்கள் வந்து கிரிவலத்துக்கு போனதே இல்லைன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, இனிமே நான் போகணும்னு நினைச்சீங்கன்னா. அதே மாதிரி வந்து கிரிவலத்தில் நீங்கள் எத்தனை வாட்டி போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் எத்தனை வாட்டி நீங்கள் போயிருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதோ பாருங்க, நம்ம வந்து திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரை நம்ம பார்த்துட்டோங்க. நீங்களும் இந்த கிரிவலத்தில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம அண்ணாமலையார் அருளார நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சுங்க, சரிங்களா? அதனால நம்ம வந்து அண்ணாமலையார் வீடியோ வந்து முதல்ல போடணும். ஷார்ட்ஸ் போட்டு விட்டேன். அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம சேனல் பெருகணும். அதுக்கு அண்ணாமலையார் வந்து நம்ம கூட எப்பயுமே பக்கத்துணையாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.